எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து நான் என்ன காமிக்க போகிறேன்னா, இட்லிக்கு மாவு அரைக்கிறது பற்றி தாங்க காமிக்க போகிறேன். பெரும்பாலான பேருக்கு எவ்வளோவுக்கு எவ்வளோ அரிசிக்கு எவ்வளோ உளுந்து போடுறது ஒரு பெரிய புதிராகவே இருக்குங்க. தற்சமயம் அப்போது மறந்துட்டாலும் கூட நீங்கள் வந்து இந்த வீடியோவை எடுத்து பார்த்துக்கலாம். நிறையா பேர் போட்டிருக்காங்க. ஆனால் நான் எப்படி இட்லிக்கு மாவு அரைக்கிறேங்கிறத உங்களுக்கு இன்றைக்கி காமிக்கிறேங்க. என்னோடய இட்லி ரொம்ப பஞ்சு மாதிரி நல்லா பொச பொசன்னு இருக்குங்க. எல்லாருமே இது தான் நான் சுடுற இட்லிக்கு விருப்பப்படுவாங்க எங்கள் உறவினர்கள்லாம். அதை இப்போ காமிக்கிறேங்க நான். அதை தான் இன்றைக்கி காமிக்க போகிறேன். இந்த பார்த்திங்கன்னா இப்போ எடுத்திருக்க அரிசி வந்து ரெண்டரை படி எடுத்திருக்கேங்க. நம்ம நார்மலான படியால் ரெண்டரை படி. ஏன்னா அந்த அல்ட்ரா கிரைண்டர் வந்து ஒரு ஷிஃப்ட்டு அரிசி வந்து ஒன்றேகா படின்னு சொன்னாங்க. அதுபடி தான் அரைக்கிறது. அப்போ ரெண்டு ஷிஃப்ட்டாக அரைச்சிக்கலாம் அதில். அதனால் இதில் ரெண்டரை படி நான் அரிசி ஊற வைக்க போகிறேங்க. அடுத்து உளுந்து அதையும் காமிக்கிறேங்க எவ்வளோன்னு. அங்கே கிச்சனில் நிறைய ஜாமானை போட்டு வச்சுட்டேன். அதான் இந்த பக்கம் கொண்டு வந்துட்டேங்க, வெளிப்பக்கமாக நான் கொண்டு வந்துட்டேங்க. இப்போ அதை கிளஞ்சி ஊற்றிட வேண்டியது தாங்க. கிளஞ்சி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு கிளை கிளஞ்சிட்டு அப்புறம் மூணாவது கிளை தண்ணி வச்சு ஊற்றி ஊற வச்சுருங்க. அவ்வளோதான். இது ஊற வைக்கிறதே பெரிய ப்ராசஸிங் தாங்க. அதுக்கே நேரம் இல்லாமல் நம்ம மறந்துட்டோம்னா அதோட அப்படியே அந்த நேரம் முடிஞ்சு போயிடும். அப்புறம் நம்ம ஊற வைக்காமலே போட்டுருவோம். இதுவே பல திருப்பம் நடந்து போயிடும். இது தாங்க அந்த சுண்டு. இது வந்து காப்படி சுண்டு. இது பார்த்திங்கன்னா நல்லா தெரியும். இது கால்படி. இது அதை விட சின்ன சுண்டுங்க, காலரைக்காய் படி. இப்போது இதால் இந்த காலரைக்காய் படியால் போட்டால் இதான் முன்னாடி சொல்லுவாங்கங்க. எங்கள் அம்மா வச்சு அம்மாச்சியெல்லாம் அதான் வச்சுட்டு எல்லாம் எங்களுக்கு காமிச்சு கொடுத்தாங்க. அதுபடியே நாங்களும் இந்த படிகளையே வச்சுக்கிட்டு பண்ணுறது. இப்போல்லாம் எல்லாம் டம்ளர் கணக்கு, அந்த இன்னொன்று பிளாஸ்டிக்கு கப்பு கணக்குலேயே போடுவாங்க. அது நமக்கு வராது. நீங்கள் இப்படி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லார் வீட்டிலையுமே சீர்வரிசையாக படி கொடுத்துருவாங்க. ஒரு படி, அரைப்படி, காப்படி, காலரைக்காய் படி. அப்போல்லாம் இரும்பில் கொடுத்து இந்த மாதிரி இதில் மெட்டலில் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லாம் சில்வர் வெண்கல படியிலையும் இருக்குங்க எங்கள் வீட்டில். அப்புறம் சில்வரில் கூட இருக்குது. பெரும்பாலும் நாங்கள் யூஸ் பண்ணுறது இதில் தான். சில்வர் படியும் கொடுத்துருவாங்கல்ல, இப்போ எல்லாம் கொடுக்குறாங்க. அதுவுமே எல்லாமே இருக்குது. ஆனால் இதை எப்பொழுதுமே பயன்படுத்துகிறது இந்த சுண்டால் தான். நான் வந்து இந்த சின்ன காலரிக்காய் படி சுண்டால் ரெண்டே கால் சுண்டு போடுவேன். ஆனால் பெரும்பாலும் எல்லோரும் வந்து ஒரு படிக்கு காப்படி போட்டால் போதுங்கிறாங்க. அதுபடியும் போட்டுக்கலாம், நல்லா தான் வரும். கொஞ்சம் கூடுதலாக தண்ணி கொஞ்சம் இலக்கமாக விட்டு அரைச்சிக்கணும். அவ்வளவுதாங்க. நானும் இப்போ வந்து இதால் ஒரு திருப்பம் போட்டு காமிக்கிறேன். அந்த காலரைக்காய் படி சுண்டால் நான் கீழே சிந்துதுதான். ஏன்னா இந்த வெள்ளை உளுந்து தாங்க நான் இப்போ போடுறது. அதுக்கும் அதுக்கும் சரியாக தான் இருக்கும். அது இந்த கருப்பு உளுந்து தான் போடணும். அலசுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது தனியாகவே ப்ரிப்பேர் பண்ணுறதுனால. அதனால் கொஞ்சம் வெள்ளை உளுந்தே, கருப்பு உளுந்து வயலில் போட்டிருந்தாங்கன்னா அதை எடுத்துக்குவோம். இந்த பாருங்க, இந்த இவ்வளவு ஒரு படிக்கு இந்த அளவு இந்த இந்த கா கலரிக்காய் படி சுண்டால் ரெண்டு சுண்டும் ஒரு கால் சுண்டு அளவு போட்டுக்கிட்டால் போதும். இந்த காப்படி சுண்டால் போடும்போது நம்ம முழு சுண்டு போட்டுக்கிட்டோங்க. இது ரெண்டு படிக்கு உள்ளது. ஆனால் அந்த அரைப்ப அரைப்படி ஒன்று இருக்கு இல்லையா, காலுங்காலும் அரைப்படி, அரை அதுக்கு கொஞ்சம் உளுந்து போட்டுக்கணும். அது அந்த இப்போ வந்து அந்த அரைப்படிக்கு உள்ள உளுந்துங்க அது. இந்த கால் காலரைக்காய் படி சுண்டால் ஒரு சுண்டு போட்டால் போதும். மொத்தத்தில் காப்படி சுண்டால் போட்டிங்கன்னா காப்படியில் ரெண்டரை சுண்டு. இந்த சுண்டால் போடும்போது காப்படி காப்படி அரைப்படி, அரைப்படிக்கும் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கிட்டிங்கன்னா போதும், ரெண்டரை படிக்கும். அந்த ஊற வைக்கிற விகிதாச்சாரம் இதுதாங்க. இதை அப்படியே நம்ம வந்து கிளஞ்சிடுவோங்க. இதை கிளஞ்சிட்டு அப்படியே ஊற வச்சிட வேண்டியதுதாங்க. இந்த காக்கையார் எப்பொழுதுமே சாப்பாடு வாங்கி சாப்பிடுவாங்க, அதனால் இந்த பக்கம் வந்துடுறாங்க அப்படியே. இப்போ அது உளுந்துங்க. இதுனா அந்த வெள்ளை உளுந்துனா கொஞ்சம் ஈஸியாக நம்ம அப்படியே ஊறின உடனே எடுத்து அரைச்சிடலாம். சில பேர் வந்து அரிசி உளுந்து ரெண்டையுமே ஒன்றாவே சேர்த்தே ஊற வச்சிட்றாங்க. அது கொஞ்சம் அரைக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது. இட்லியும் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் குறையுதுங்க. அதனால் இப்படி பெரும்பாலும் வந்து இந்த வெள்ளை இப்போ கருப்பு உளுந்து தான் போடுவாங்க. நம்ம வீட்லேயும் அப்படி தான். ஆனால் அது இந்த அலசுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வயலில் போட்டிருந்து கொண்டு வந்தாங்கன்னா அதை ஆள் விட்டு உடச்சி அதை எடுத்துப்போம். இப்போ இல்லாததுனால நான் ஒரேடியாக வெள்ளை உளுந்தே வாங்கி இட்லிக்கு பயன்படுத்திக்கிறதுங்க. இதை பார்க்குறவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தாங்க எனக்கும் அடுத்தடுத்து வீடியோ போட இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இதுக்கும் இதுக்கும் அடுத்து நான் வந் உத்தாமணி எண்ணெய் தயார் பண்ணின வீடியோ போடுறேங்க, மூட்டு வலிக்கானது. அதை எல்லோரும் பாருங்கள். இந்த மூட்டு வலினால் சிரமப்படுறவங்க நிறையா பேர் அதை பார்த்து பயனடைங்க. அதே மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கலாங்க.
மூட்டு வலிக்கு மட்டும் இல்லாமல் இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் அரிப்பெல்லாம் வருது இல்லையா, அதுக்கெல்லாம் இதில் கொஞ்சோண்டு எடுத்து தடவுனா போதுங்க, அரிப்பு நின்று போயிடும். அதையும் பாருங்கள். இப்போ அடுத்து நான் அரைக்கும்போது எப்படிங்கிறத காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா வெந்தயங்க. ஒரு படிக்கு ஒரு ஸ்பூன் போட்டாலே போதுங்க. கொஞ்சம் தோசைக்குன்னா கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கலாம். ஏன்னா வெந்தயம் நிறையா போயிடுச்சுன்னா அந்த இட்லி மேலே வந்து கொஞ்சம் ஒரு வறட்சி தோணுங்க. அதனால் இந்த அளவு வெந்தயம் போட்டுக்கிட்டாலே போதுங்க. இது இந்த அளவு போட்டுக்கிட்டால் போதும். ஒரு ஸ்பூன் ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். அன்றைக்கும் நாங்கள் தயார் பண்ண அரிசி பணியாரத்தை நான் வந்து படம் எடுக்காமல் விட்டுட்டேங்க. அதையும் ஒரு நாளைக்கு நான் போஸ்ட் போடுறேன். பாசிப்பருப்பு பணியாரமும் அதுவும் ஈஸியான முறையில் உங்களுக்கு புரிஞ்ச முறையில் தயார் பண்ணிக்கலாங்க. இந்த அளவு வெந்தயங்க.